ஹலோ காய்ஸ், எனக்கு கொஞ்சம் காய்ச்சல், குரல் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் சமாளித்து ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன் ஸ்ரீலங்கா டீம் தோல்வியை நோக்கி போகுது? இந்த தொடரில் ஸ்ரீலங்கா டீம் கடைசி வரைக்கும் சமாளிக்குமோ? பெரும்பாலும் எல்லா டீமும் செய்கிற ஒரு வேலையை ஸ்ரீலங்கா டீம் செய்தில்லை. இதுதான் ஸ்ரீலங்கா டீமோட தோல்விக்கு காரணமோ? அந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய பிளேயர் யார் என்றதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். சரியோ? முதலாவது இலங்கை டீமின் மிகப்பெரிய சரிவுக்கு காரணம் வந்து வெளிநாட்டு பிச்சில் இவர்களுக்கு பேட்டிங் பண்ண தெரியாது. அதிலே முக்கியமாக எல்லா டீமும் வந்து இப்போ பெரும்பாலும் டெஸ்ட் மேட்ச்னாலும் சரி என்னன்னாலும் சரி ஓப்பனாக இருக்கிற ஒரு ஆள் ஹிட் பண்ணி தான் விளையாடுறாங்க. ஆனால் ஸ்ரீலங்கா டீமில் மட்டும் இப்போ வரைக்கும் டெஸ்ட் மேட்சில் ஓப்பனிங்கில் யாருமே ஹிட் பண்ணி பந்தை தேய வைக்கிற பிளானோ இல்லாட்டி புது பந்து போடுறவனுக்கு கொஞ்சம் ப்ரெஷரை கொடுக்குற பிளானோ ஒன்றுமே இல்லை. ஆக ஸ்ரீலங்கா மட்டும்தான் ஓப்பனிங்கில் இருந்து நின்று விளையாட யோசிக்கிறாங்க. ஸ்ரீலங்காவோட ஓப்பனிங் என்று பார்க்க கருணாரட்னாவும் பதும் நிசங்கவும் கொஞ்சம் ஸ்லோவாக விளையாடுறான், கருணாரட்னாவும் கொஞ்சம் ஸ்லோவாக விளையாடுறான். மற்றது கருணாரட்னா ஃபோம் இல்லை. கருணாரட்னா ஃபோம் இல்லாதால அது ஸ்ரீலங்கா டீமுக்கு சரியான பிரச்சனையாக கிடக்கு. அப்போ கருணாரட்னா கலைச்சி விட்டு வேறு யாரையும் எடுக்கலாம் தானே என்றா கருணாரட்ன அனுபவத்துக்கும் கருணாரட்னா அடித்த ரன்னுக்கும் மற்றது கருணாரட்ன ஃபோமுக்கு வந்தால் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ஒருத்தன் ஓப்பனாக இருக்கிற ஃபோமில் இருந்தால் கொஞ்சம் நாளைக்கு சமாளிக்கலாம்ன்றதுக்காண்டி தான் கருணாரட்னாவை வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை கருணாரட்னா இப்போ ஃபோமுக்கு வந்தால் ஒரு 2 வருஷத்துக்கு வச்சு சமாளிக்கலாம் கருணாரட்னாவை என்றதுக்காண்டி தான் ஸ்ரீலங்கா டீம் வந்து கருணாரட்னாவை இப்போ வரைக்கும் டீமில் வச்சிருக்குது. மற்றது அங்கால பதும் நிசங்க வந்து முதல் டெஸ்ட் மேட்சுக்கு வந்ததுலேருந்தே ஃபெயிலியர். இரண்டு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு டெஸ்ட் மேட்சில் மட்டும் ஒரு செஞ்சுரி ஒன்று அடிச்சிருக்கிறார் நினைக்கிறேன், அது இங்கிலாந்தில் வச்சு. அதோடு அப்படியே தொடர்ந்து இருந்தவர் பெரிய அளவுக்கு டெஸ்ட் மேட்சில் சோபிக்கல. மற்ற டெஸ்ட் மேட்சில் விளையாடிக்க முன்னுக்கு விக்கெட் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு ப்ரெஷரில் ஆக ஓவராக நின்று விளையாடுறாங்களோ ஸ்ரீலங்கா டீம்ன்றது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. உண்மையிலேயே ஸ்ரீலங்கா டீம் என்ன செய்யலாம், ஓப்பனில் ஒருத்தனை அடித்து விளையாட வைக்கலாம். இதே இப்படி விளையாடுறது வந்து இலங்கை கிரவுண்டு எல்லாம் ஓகே, ஆனால் வெளிநாட்டு கிரவுண்டு வரைக்கும் ஒரு ஆள் அடித்து விளையாடுறது தான் நல்லா. புது பந்தில் அவங்க பாஸ்வேர்டு போடைக்க இவைகளால் சமாளிக்க எல்லாமே இருக்கும். இதே அடித்து விளையாடினா பந்து கொஞ்சம் வேலைக்கு தெரியும், கொஞ்சம் நேரம் சமாளித்து விளையாடலாம். முன்னுக்கு 2 விக்கெட் போனாலும் மிடில் ஓவர் வார பேட்ஸ்மேன் நல்லா விளையாடுவான். ஆனால் அந்த பிளானை வீர் எடுக்கணும் இல்லை. மற்ற வெளிநாட்டு கிரவுண்டுக்கு போய்க்கல குசல் பெரேரா மாதிரி ஒரு ஆளை கூட்டின்னு போகலாம். ஏனண்டா ஓப்பனில் எப்படியும் வேலைக்கு தான் விக்கெட்டை கொடுக்கணும். அவனை ஓப்பனாக இறங்கி விசுக்க விட்டு பார்த்தா கூட வேலைக்கு விக்கெட் போனாலும் அது நட்டம் இல்லை, கொஞ்சம் ரன் வந்தாலும் வரும். எதிர் டீமுக்கு ஒரு சின்ன ப்ரெஷரையும் கொடுக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்தையும் கவனிக்கிறாங்களோ இல்லையோன்றது ஸ்ரீலங்கா டீம் தெரியல. ஆனால் அப்போ ஸ்ரீலங்கா டீமில் ஓப்பனாக 10 நிமிஷங்க கரண் ரெண்டு வரைக்கும் யாரை நிப்பாட்டுன்ற ஒரு பிரச்சனை இருக்குது, நிப்பாட்ட இயலாது. ஆனால் ஒரு சுழற்சி முறையில் செய்யலாம். உள்நாட்டு கிரவுண்டில் இவையல், வெளிநாட்டு கிரவுண்டில் அவையல் ஒரு சின்ன சுழற்சி முறையில் செய்யலாம். ஆனால் அதை செய்ய விரும்புகிறாங்க இல்லை ஸ்ரீலங்கா டீம். சரியோ? இதில் கருணாரட்ன ஃபோமுக்கு வந்தால் தான் கொஞ்சம் சமாளிக்கலாம் ஓப்பனிங்கில், இல்லாட்டி அதுவும் இல்லை. சரி, இப்போ ஒன் டவுன் பார்த்தா ஒன் டவுன் சண்டிமல். உண்மையிலேயே சண்டிமல் நல்லா விளையாடுறான். ஒன் டவுன் இறங்கி போன மேட்ச் வேலைக்கு ஓப்பட்டிருந்தாலும் நல்ல ஒரு பந்து. மிச்சம் எல்லாரும் ஓப்பட்டதை விட அவனை ஓப்பட்ட வந்து நல்ல ஒரு பந்து. அவனை தவிர அங்கால மத்தியூஸ் எப்போ பார்த்தாலும் தேவையில்லாத பந்துக்கு எட்டி கொடுத்து 5வது ஸ்டம்புக்கு 6வது ஸ்டம்புக்கு போகிற பந்தை எட்டி கொடுத்து டிப்பாய் தான் நடுவரும் ஓப்படுவான். அதே மாதிரி தான் நேற்றும் ஓப்பட்டிருந்தான். தெரியும். செகண்ட் இன்னிங்ஸ்லையும் கொஞ்சம் ரன் அடிப்போம் மட்டும் யோசிக்காமல் பந்துகளை தடுப்போம், ஃபுல்லாக தடுப்போம் மட்டும் யோசிச்சு தான் செகண்ட் இன்னிங்ஸ்லையும் ஓப்பட்டான். தேவையில்லாத வேலை பார்த்து தான் மத்தியூஸ் ஓப்படுறேன். நார்மலாக நான் விளையாடுற மாதிரி விளையாடுவேன் ரெண்டு விளையாடி இருந்தால் ஒரு கொஞ்சம் ரெண்டாக மத்தியூஸால் சேர்த்துருக்கே இயலும் மத்தியூஸ் இந்த அனுபவத்துக்கு. ஆனால் மத்தியூஸ் அதை செய்யலை. அங்கால பார்த்தா நம்ம கமிட்டி மெண்டிஸ் உண்மையிலேயே இவரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரன் அடித்து விளையாடி கொண்டு இருக்க கமிட்டி மெண்டிஸ் அடிக்கிற கணக்கு ரன்னை வச்சு தான் ஸ்ரீலங்கா டீம் இவ்வளவு நாளும் சமாளித்தது. ஆனால் இன்றைக்கு கமிட்டி மெண்டிஸ் வந்து வேலைக்கு ஓப்பட ஸ்ரீலங்கா டீம் வந்து ஒரு கொஞ்சம் ரன்னை கூட அடிக்கலாம 40 ரன் 45 ரன் வளமை போல் ஓல் அவுட்டோட வாங்கிட்டாங்க. இதில் இந்திய ரசிகர்களை போட்டு கலாய்ப்பாங்க. ஆனால் அவங்க 36 ரன் கூட போட்டிருக்காங்களா, அது வேறு கதை. ஆனால் இலங்கை டீம் வந்து இப்படி கேவலமாக விளையாடுறதுக்கு காரணம் வந்து முன்னுக்கு ஓப்பன் சரியில்லை, பின்னுக்கு புதுப்பந்தை விளையாடக்கூடிய ஆட்கள் இல்லை. இந்த ரெண்டு விஷயமும் கவனித்து கொண்டே இருக்கணும். அதுலேயும் முக்கியமாக இந்த கமிட்டி மினிஸ்டரை தாண்டி நம்ம இல்லை, கமிட்டி மினிஸ்டருக்கு போகும் இல்லை அடிக்கிறேன் தேவையில்லாத சொல்லிட்டு லவ் போடுறான், அது வேற கதை. அதை தாண்டி அடுத்தது வரைக்க இதில் அடுத்தது வந்து நம்ம தனஞ்சய சில்வா கேப்டன். கேப்டன் வந்து என்ன யோசிக்கிறாருண்டா, வெளிநாடு கிரௌண்டாலும் பரவாயில்ல நான் கொஞ்சம் ரன் அடித்து கொடுக்கணும், டீமுக்கான ரன்னுகள் அடிக்கணுன்றக்காண்டி கொஞ்சம் வேலைக்கே விளையாட துவங்கி தேவையில்லாத சொட்டுகள் அடிச்சா போடுறாரோ என்ற ஒரு கதை இருக்குது. உண்மையிலேயே அவர் கொஞ்சம் நேரம் நிதானமாக விளையாடலாம், அதுக்கு பிறகு கொஞ்சம் பெட்டரில் வந்து படம் வலிக்கிட்டா பிறகு அடித்து பார்க்கலாம். ஆனால் வேலைக்கே அவுட்படுறான். அது ஒரு பிரச்சனையாக கிடக்கு ஸ்ரீலங்கா டீமுக்கு. அது வெளிநாட்டு கிரௌண்டில். இதே உள்நாட்டு கிரௌண்டுனா முன்னுக்கு 3 விக்கெட் போய் கமெண்ட் அடிச்சு வெளுவெழுத்து வெளுத்து போடுவான், அது வேறு கதை. ஆனால் வெளிநாட்டு கிரௌண்டில் இவைகளால் சாதிக்கலாம் கிடக்கு. அதுக்கு அடுத்தது நம்ம குசல் மெண்டிஸ். அவனை வண்டவனா போட்டு விளையாடுறான் இல்லைன்னு சொல்லி இப்போ தூக்கி பின்னுக்கு போட்டா பின்னுக்கும் வந்து முட்டை அடிச்சு வந்துக்கிறான். குசல் மெண்டிஸ் முட்டை அடிக்கிறதுல குசல் மெண்டிஸை விட்டு ஆள் இல்லை. அடித்தா கணக்கரன் அடிப்பான், அடிக்கடி முட்டுறான். தொடர்ச்சியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவன்கிட்ட இல்லை. இதே முக்கியமான விஷயம் என்னென்னா, குசல் மெண்டிஸ் வந்து உள்நாட்டு கிரௌண்டில் ஸ்பின் போட்டா சமாளிப்பான், வெளிநாட்டு கிரௌண்டில் துப்புரவா ஆளால இயலாது. அதுதான் டீமுக்கு வந்து ஒரு சரியான மோசமான நிலைமைன்றது உண்மை. இதை தாண்டி போலிங் என்று பார்த்தா அசித வேணா மட்டும் சும்மா கொஞ்சம் போடுவான், அதுவும் காணாது. லகிர் குமாரா வச்சு தான் பாஸ் பால் போட்டு வந்துக்கிறாங்க. கொஞ்ச நாள் பவுன்ஸ் அடிச்சு வந்து அவனும் வந்து நேர்த்தியாக போட மாட்டான். இருந்துட்டு பால் ஒரு அந்த வேகத்தை வச்சு சும்மா வச்சு விக்கெட் எடுப்பான வழியே ஆள்கிட்ட ஒரு லென்த் ஒரு லைன் ஒரு ஸ்விங் ஒன்றுமே இல்லை. ஆக அந்த பவுன்ஸும் அந்த ஸ்பீடும் தான் ரெண்டையும் வச்சு என்னென்னு சமாளிக்கிறானோ தெரியல, இதை வச்சு சமாளிக்கிறாங்க. ஆனால் அங்கால பிரபாஸ் ஜெயசூர்யா வந்து ஸ்ரீலங்காவில் சமாளிக்கலாம், வெளிநாட்டில் சமாளிக்க இயலாது. அவன் தான் வளமையாக தனியாக விக்கெட் எடுத்து கொடுத்து ஸ்ரீலங்கா டீமை காப்பாற்றுறவன். அவனும் இங்கே வெளிநாட்டில் வேலை இல்லை. சரியோ? அப்போ ஸ்ரீலங்காவோட போலிங் வந்து ஆக படானா கிடக்கு வெளிநாட்டில். இதே உள்ளூருக்கு கேட்டால் அவன் தனியாக காணும், இன்னொரு ஸ்பின்னரையும் போட்டு சமாளித்து முழு விக்கெட்டையும் சுழட்டி எறிஞ்சிருப்பாங்க ஸ்ரீலங்கா டீம். வெளிநாடுன்றபடியாக சமாளிக்கலாம் கிடக்கு ஸ்ரீலங்கா டீமால். இதே ஸ்ரீலங்கா டீம் வந்து செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் உதாரண விளையாட்டு நடக்குது, மழை மழை விக்கெட்டை கொடுத்துட்டாங்க. நீங்கள் நினைக்கலாம் என்னடா ஓல் அவுட் ஆகும்னா நீங்கள் ஸ்ரீலங்கா டீம் தோத்து ரெண்டு போட்டுக்கிறேன், 5 விக்கெட் தானே போயிருக்குது, நீங்கள் அவசரப்படுறேன்ட்டு. நீங்கள் அவசரப்படுறாங்க, ஒரு அரை நாள் போகிறோங்க ஆக முடிஞ்சிருவாங்க. ஈராத ஆக்கிறால இந்த மச்சை ஒரு கொஞ்சம் கூட கிட்ட எடுத்து வந்து போக மாட்டாங்க, அதுக்கு எல்லாம் அவுட் அவுட் ஆகிடுவாங்க. ஏன்னா வெளிநாட்டு கிரௌண்டில் ஸ்ரீலங்கா டீம் இந்த விளையாட்டு அப்படி கிடக்கு. நானும் ஸ்ரீலங்கா ரசிகன் தான், இருந்தாலும் என்ன உண்மையை சொல்லத்தான் வேணும், வெளிநாடு கிரௌண்டில் ஆகிற விளையாட்டு அப்படி கிடக்கு. இப்போ கமிண்ட் மெண்டிஸும் ஓரளவுக்கு வெளிநாடு கிரௌண்டில் விளையாடி விளையாடி பழகினான்டா சமாளிக்கலாம். இதை இங்கிலாந்தில் அடிக்கலாம், நியூசிலாந்தில் அடிக்கலாம், சவுத் ஆப்பிரிக்காலையும் ஆஸ்திரேலியாவும் அடிக்கலாம். அது என்னடா அங்கே எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆகும் பந்து. நீங்கள் சில பேர் நினைச்சிருப்பீங்க என்னடா இங்கிலாந்தில் போய் வெட்டிங் பண்ணவங்க நானே சவுத் ஆப்பிரிக்காவில் பண்ணலைன்னொன்னே நீங்கள் எப்படி நிற்கிறீங்கன்ட்டு.
இங்கிலாந்தும் நியூசிலாந்தும் வித்தியாசம், சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவும் வித்தியாசம். அங்கே சமாளிக்கலாம். மார்க்கோ ஜான்சன் அவன் பனைமர உயரத்துக்கு இருந்தோன்னு பவுன்ஸ் அடிச்சு நிற்கிறான் ஸ்ரீலங்கா டீமுக்கு. அப்போ என்ன ஆக்களால் மீளவே இயலாது. இதில் முக்கியமான விஷயம் ஒன்று செஞ்சு பார்க்கலாம். கஷ்டமாக இருந்தாலும் ஒரு ஓப்பனரை மாற்றி பார்க்கலாம். குசல் பெரேராக்கு கருணாரத்னாக்கு ஒரு சின்ன ஓய்வை கொடுத்துட்டு குசல் பெரேராவை எடுத்து ஒருக்கா போட்டு பார்த்துருக்கலாம். ஹிட் பண்ணி விளையாடிருப்பான். இப்போ வந்து உள்ளூர் கிரவுண்டில் வந்து கருணாரத்னாவை போட்டுருக்கலாம். ஆனால் அதை ஸ்ரீலங்கா டீம் செய்யலை. இருந்தாலும் பரவாயில்லை, அடுத்த டெஸ்ட் மேட்ச்லையாவது சமாளித்து விளையாடி ஸ்ரீலங்கா டீம் வெல்லு மட்டும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இது இப்படி இருக்க இந்தியா டீங்கார ஆஸ்திரேலியாவுக்கு அடிச்சு போட்டாங்க. அப்போ எங்களை போட்டு கிளி கிளின்னு கிழிப்பாங்க கொமெண்ட்டுகள் அது எல்லாம் வந்து. அப்போ ஸ்ரீலங்கன் ரசிகர்கள் நீங்கள் யாரும் தான் வந்து எங்களை காப்பாற்றணும். நாங்கள் வீடியோ போடுறவங்களை ஸ்ரீலங்கா டீமுக்கு சப்போர்ட் போவோம் வீடியோ போடுறவங்களை நீங்கள் ஒரு 4 பேர் வந்து இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி நீங்கள் சமாளித்து முட்டு கொடுத்து எங்களை காப்பாற்றணும். ஆனால் நீங்களும் கைவிட்டா அவங்க வந்து நாய் போய் கிளி கிழிக்கிறாங்க எங்களை. நாங்கள் திருப்பி திருப்பி வீடியோவில் சமாளித்து கொண்டு இருக்கலாது. 4-5 இலங்கை ரசிகர்கள் எங்களை வீடியோ பார்க்குறவங்க 4-5 ரசிகர்கள் எல்லாரும் சேர்ந்து சமாளிக்கும். சமாளித்தா மட்டும்தான் எங்களால் இந்திய ரசிகர்களை சமாளிக்க முடியும். ஒரு நிமிஷம் இந்திய ரசிகர்கள் காலம் விடுங்க. உண்மையிலேயே ஸ்ரீலங்கா ரசிகர்கள் இந்தியா டீமை விட நாங்கள் வீக்கான டீம் தான். இருந்தாலும் நாங்கள் அதை காட்டி கொடுக்கக்கூடாது. வீடியோலாம் நாங்கள் பெரிய புலியல்ன்ற மாதிரி தான் காட்டணும், சரியோ? அதனால் நாங்கள் இந்தியா டீமை லைட்டாக வர்ற நேரம் 50 நேரம் கலாச்சி விட்டுருவோம், கழுவி ஊற்றி விட்டுருவோம். ஆனால் நாங்கள் தோக்கிக்க சமாளித்து முட்டு கொடுத்து வெளிநாடு கிரவுண்ட் அது இதுன்னு சொல்லி உள்ளூர் கிரவுண்டை நாங்கள் சமாளிப்போம். அது வேறு பிரச்சனை. வெட்டிங்காலையும் போலிங்காலையும் சமாளித்து விட்டுருவோம் சண்டி மேலே வச்சு. ஆனால் வெளிநாடு கிரவுண்டில் எங்களுக்கு அடி விழுறது உறுதி. அதை நீங்கள் தான் வந்து கொமெண்டில் கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் முட்டு கொடுத்து எங்களை காப்பாற்றணும், சரியோ? அதை ஞாபகம் வச்சுருக்கோம். ஓகே, இந்திய ரசிகரை நீங்கள் காத்துறக்கலாம். என்னடா மிச்சத்துக்கு அடுத்த டெஸ்ட் மேட்சில் கொஞ்சம் பெட்டிங் இவங்க செஞ்சு போட்டாங்கடா, நாங்களாம் போலிங்கெல்லாம் தான் தோத்துனாங்களே, எங்கள்கிட்ட கொஞ்சம் வெளிநாட்டில் போகிற அளவுக்கு போலிங் இல்லைன்னு சொல்லி முட்டு கொடுத்து தப்பிச்சு இந்த 2 டெஸ்ட் மேட்சையும் தப்பிச்சு கொண்டு ஓடலாம். இப்போ ஏன் அங்கால ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்காவுக்கு வந்தால் அடிப்பாங்களோ தெரியல, ஆனால் சமாளிக்கலாம். இவங்களும் கொஞ்சம் பெட்டிங் செய்வாங்க, போல் போடுவாங்க. ஸ்ரீலங்கா பொடியல் வந்து ஸ்பின்னை வச்சு சுழட்டி கிளட்டி ஒருத்தர் 2 பேர் அடித்தாலும் அவங்க ஹெட்டை தவிர மிச்சம் எல்லாருக்கும் சமாளித்து போல் போடலாம், சரியோ? ஏனெண்டா எல்லாரும் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் சமாளித்து போல் போடலாம். அங்கே முன்னுக்கான பாஸ் போலர் லவிச்சன் எடுத்து விட்டாண்டா அது சரி. மற்றபடி எல்லாரையும் சமாளித்து போடலாம். ஆனால் இந்த வெளிநாட்டு கிரவுண்டில் ஸ்ரீலங்காவால் சமாளிக்கிறாது. அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் விடைக்கடை முட்டு கொடுத்து வைங்க உங்களோட சேர்ந்து, மற்றபடி ஒன்றும் செய்யலாது. சரி, இது இப்படி கட்டும். ஸ்ரீலங்கா ரசிகர்கள் யாரும் இருந்தால், இந்திய ரசிகர்கள் யாரும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ, பெல் பட்டன் அமர்த்தி வைங்கோ. அடுத்தடுத்த மச்சிகள் நடக்க, இந்தியா மச்சு நடக்க, ஸ்ரீலங்கா மச்சு நடக்க, அப்படி இப்படி மச்சிகள் நடக்க நான் வீடியோவில் ஒரு கருத்து வந்து சொல்லுவேன். யார் வெல்லுவாங்களா யார் தோப்பாங்களா, நேற்று என்ன நடந்தது, ஸ்கோர் என்ன, அது இதுன்ட்டு எல்லாம் வந்து சொல்லுவேன், சரியோ? ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.